கட்சி நல்லா இருக்கணுமா, நீங்க நல்லா இருக்கணுமா? நான் கேட்குற கொஸ்டின் ஃபர்ஸ்ட், கட்சி நல்லா இருக்கணுமா? இப்போ நான் AIADMK இணையணும்னு நினைக்கிறோம், நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இதுல எனக்கு வந்து செகண்டரி, கட்சி சேரன்றது பிரைமரி.
ம். ம். ஆமா.
இது என்னோட எண்ணம் வந்து இது. இந்த எண்ணத்துல எல்லாரும் இருந்தா இணைய முடியும். இந்த எண்ணத்துல ஒரு சிலர் இருந்து ஒரு சிலர் இல்லைன்னா அந்த அவங்க இல்லாதவங்களோட எண்ணம் வெளிப்பாடு என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க? அவங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் இந்த கட்சி இணையாம இருக்கு.
சுயநலவாதி யார் சார்?
எஸ், அது வந்து நாங்க என்ன பொறுத்த மட்டும் நடை.
இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ? நீங்க OPS கூட இருக்கிறதுனால இல்லன்னுவீங்க. ஆனா அவங்க OPS சுயநலவாதின்றாங்க.
ஆமா, நான் நான் அந்த மாதிரியான வார்த்தைகளை நான் அது பண்ணலை.
ஆ.
எங்களை பொறுத்த மட்டும் இந்த இயக்கத்தினுடைய சட்டத்திட்ட விதிகள் வந்து மாற்றப்படக்கூடாது. ஒரு தனி நபருக்காக ஒரு குறிப்பிட்ட எதிர்கால சந்ததியினுடைய பாதிக்கக்கூடிய எந்த நிகழ்வு, ஏன்னா இந்த இயக்கம் என்பது நூறு ஆண்டுகள் எனக்கு பின்னாலும் வாழும்னு சொல்லிட்டு செத்துருக்கிறாங்க அந்த புண்ணியவதி. ஒரு புனிதனால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இது, ஒரு மனிதன் ஆரம்பிக்கலை.
ம்.
இந்த புனிதன் ஆரம்பிக்க இயக்கத்தை இவ்வளோ ஒரு பால்படுத்துறதுல எந்த தொண்டனும் ஒத்துக்க மாட்டான்.
ம்.
அதுக்கு வந்து எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் கொண்டு போறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, கீழே நின்றுட்டு கொடி பிடிச்சிட்டு ரெட்டலையை பிடிச்சிக்கிட்டு டீ குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான் பாருங்க. டீயை மட்டுமே குடிப்பான், சாப்பிட கூட காசு இருக்காது. அந்த தொண்டனும் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.